குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபிக்ஸால் அவசரப்படுறாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறைலாம் ஃபிக்ஸ் வருது. ஒரு சிலருக்கு வாரத்துக்கு ஒரு முறை வருது. ஒரு சிலருக்கு வாரத்துக்கு 4-5 முறை வந்துடுது. ஒரு சிலர் மாசத்துக்கு ஒரு முறை 2 முறை வர்றவங்களா இருக்காங்க. 6 மாசத்துக்கு 3 முறை 4 முறை வர்றவங்களா இருக்காங்க. ஃபிக்ஸ் ஏன் வருதுன்றது நிறைய வீடியோக்கள் நம்ம பேசிட்டோம். அதுக்கான தீர்வு சொல்லுங்க. இது நிறைய பேருக்கு கொடுத்து சக்சஸ் பண்ணிருப்பீங்களா, அந்த அனுபவங்களையும் மக்களுக்கு பகிர்ந்தீங்கன்னா ஃபிக்ஸ் வந்த பேஷண்ட்டுகளுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்.
ஓகேங்க. பொதுவாக இந்த இழுப்பு நோய், வலிப்பு நோயின்னுவாங்க. அதாவது கால் கை வலிப்பு, அதுதான் காக்கா வலிப்புன்னுறது. இந்த கால் கை வலிப்புங்கிறது மூளையிலிருந்து அந்த நரம்புகளுக்கு ஒரு விதமான பல்ஸு, அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து அதிகமாக வரும்போது அந்த இழுப்பு மாதிரி வரும்.
ம்.
அது ரத்த ஓட்டம் தடைப்படுறதுனாலையும் வரும். அந்த சிக்னல் அதிகமாக ஏன் வருது அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம எடுத்துக்கிற ஒத்துக்காத ஒவ்வாமையான ஒரு சில பொருட்கள், அல்லது ஒரு சிலருக்கு வந்து ஜீன்லேயே கூட வரும். அது அந்த அழுத்தம் அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் அந்த மூளையை வந்து என்ன யோசிக்கணும்னா, என்னை விட நீ பெரிய ஆளான்னு சொல்லிட்டு அந்த பல்ஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிடும்.
ஓ.
அதனால் அதை ரெகுலேட் பண்ணணும், நார்மல் பண்ணணும் அப்படின்னா நான் வழக்கமாக சொல்கிறது தான், பீனியல் பிட்யூட்ரி கிளாண்டு அது சரியாக வேலை செய்யணும், தலைமை சுரப்பிகள். அண்ட் then வந்து இந்த அடைப்புகள் ஏதாச்சும் இருந்தால் அதை சரி பண்ணி அதை நீக்கி விடணும். ரத்த ஓட்டத்தை நார்மலாக ரெகுலேட் பண்ணணும், துரிதப்படுத்தணும்னு சொல்லக்கூடாது.
ம்.
ரத்த ஓட்டத்தை சீரான ரத்த ஓட்டமாகனாலே இது சரியாயிடும். அதுக்கு நாம் இந்த அதிகமான அந்த கொழுப்பு அடைப்புனாலேயும் வரும். அதனால் இந்த கொழுப்பு சார்ந்த பொருட்களை அளவை குறைச்சிக்கலாம். இதை தவிர்க்கிறதுக்கு வெறும் மருந்து மட்டும் இல்லாமல் உணவு முறையில் ரொம்ப வறுத்தது, பொரிச்சது, அதாவது ரஜோகுணம்னு சொல்லுவாங்க, ஃபோர்ஸ் அதிகமாக்கக்கூடிய உணவு முறைகளை குறைச்சி கொஞ்சம் ரெகுலேட் பண்ணணும். பண்ணிவிட்டு அது கூட சேர்ந்து மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்துகள் எடுத்துக்கிட்டால் நாளடைவில் அவங்க அதுலேருந்து மீண்டும் வெளியே வந்துடலாம்.
ஐயா, இப்போ மருந்துகள் டாக்டர், அதாவது மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்துகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் கொடுத்து சரி பண்ணுவீங்க?
நம்ம வந்து மூலிகை, இந்த வில்வம் சார்ந்த பொருள் வந்து நல்லா வேலை செய்யும் இந்த இழுப்புக்கு.
ம்.
வில்வம், வேப்பம், அதாவது வேப்ப மரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை போட்டு செய்யும்போது அதனுடைய வீரியம் வந்து நல்லா வேலை செய்யும், கண் கூட பார்க்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்லணும். குறிப்பாக இந்த பௌர்ணமி அமாவாசையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்ஸ் வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சீரம் கொஞ்சம் ரைஸ் ஆகும், அதிகமாகும்.
அதிகமா இருக்கும், அதிகமா இருக்கும். ம்.
ஒரே மாதத்தில் அதெல்லாம் மட்டுப்படுறதை இதில் கவனிக்கலாம்.
இது மாதிரி நிறைய பேர் கொடுத்துருப்பீங்க. ஒருத்தருடைய அனுபவங்களை நீங்க பகிர முடியுமா?
அதுதான் ஒரு பிள்ளையோட அப்பா சொன்ன தகவல் தான் இது. என் பையனுக்கு வந்து ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிலாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் ஐயா இது எடுக்க ஆரம்பித்து இந்த ஒரு மாதம் முடியுது. ஆனால் இந்த போன பௌர்ணமிக்கு அந்த அமாவாசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீற்றம் இல்லை, அமைதியாக காமாக எப்பவும் போலவே நல்ல பையனாக இருக்கான். அந்த அப்படியே அரகண்டா நடந்துப்பான் குழந்தை. இப்போ அதெல்லாம் இல்லை. அவர் சொன்ன ஃபீட்பேக்கை வச்சு தான் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அந்த அளவுக்கு அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த சீற்றத்தை குறைக்குது.
சரிங்க. நார்மலா ஃபிக்ஸ் வர்றவங்களுக்கு இது கொடுத்து எத்தனை பேரை நீங்க சரி பண்ணியிருப்பீங்க? அதுல ஒரு அனுபவம் சொல்லுங்களேன்.
அது அநேகம் பேர், அது நூற்றுக்கணக்கான பேருன்னு சொல்லலாம். சிறிய குழந்தைகள், அது அளவு சொல்லணும்னா 5 வயசுக்கு 5 வயசு அந்த 10 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 5 சொட்டும் பாலில், 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 10 சொட்டும் காலை மாலை 2 வேளை கொடுத்துட்டு வரணும்.
ம் ம் இந்த மருந்துங்களா?
இது அனுபவம்னு சொன்னோம்னா அவங்க வந்து வாழ்த்தி தள்ளிடுவாங்க.
ம்
ஏன்னா அது மறுபிறப்பு தானே, எங்கேயும் வெளியெல்லாம் போக முடியாது சரியா.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ அவங்களுக்கு அந்த வெளி உலக தொடர்பே இல்லாமல் தனிமையிலே இருப்பாங்க.
ம்
அதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனையான விஷயம்.
ம்
இப்போ வந்து இதுலேருந்து ஒன்ஸ் அவங்க மீண்டும் வெளியே வந்துட்டாங்கன்னா இப்போ பப்ளிக் ரிலேஷன்ஷிப் அதிகமாகும், அவங்களோட தன்னம்பிக்கையும் கூடும்.
ம்
ஆமாம், அதனால் இது வந்து வாங்கி பயன்படுத்துறதுக்கு நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. நார்மல் லைஃப், அவங்க வந்து அந்த வித்தியாசமே தெரியாது, எல்லாரும் போல் சகஜமாக பழகுவாங்க, பேசுவாங்க.
ஓகேங்க. அதாவது எத்தனை வருஷம் ஃபிக்ஸ் இருந்தாலும் சரி, இது ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ளே அதை ஃபுல்லாக மட்டுப்பட்டுரும், ரொம்ப அருமையான ரிசல்ட் வரும், ரிவர்ஸ் ஆயிடுவாங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி அற்புதமான மருந்துகள் பார்த்தீங்கன்னா சித்த வைத்திய முறையில் நிறைய இருக்கு. ஆனா நமக்கு தான் தெரியல. தேடி போறோம்னு நினைக்கிறீங்களா? எங்க போறதுன்னு நினைக்கிறீங்களா? எங்க போனா சரியான மருந்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவ மூலமா கொடுக்குற இந்த மருந்துகளையும் ஆலோசனையும் பெற்று நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.